அக்கா, என்ன அரைச்சிட்டு இருக்கீங்க? abcd மால்டா? அப்படின்னா abcd மால்ட்னா என்னதுக்கா?
நேரில் காயுது, அக்கா சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க.
மல்லிகா அக்கா, ஏதோ abcd malt அரைச்சிட்டு இருக்கேன்னு. ஏபிசிடினா என்ன?
ஒரு நிமிஷம்ப்பா. இந்த டீக்கான காரணம் தான், நிறைய பேர் வந்து சுகர் இருக்கு, அதனால வேண்டி எனக்கு வந்து சர்க்கரை போடாம கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்புறம் இன்னுமே மறுபடியும் சுகர் போட்டாலுமே சேர்ந்த மாதிரி இதுவும் சேர்த்து போடுறோம். ஆனால் இந்த டேட்ஸ் போட்டு பண்ணும்போது அதோட ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கு. அதனால வேண்டி இது எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது கூட நட்ஸு எப்பவும் போடுற மாதிரி தான் அந்த ப்ராசஸ். சுகர் இருக்கிறவங்களும் சாப்பிடலாம், சுகர் இல்லாதவங்களும் சாப்பிடலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஏபிசினா ஆப்பிள், பீட்ரூட், கேரட், இது சுகர் வரும். ஏபிசிடினா இது டேட்ஸ் வரும், சுகர் வராது.
ஆமாம், வராது.